நம்முடைய பாரத நாட்டை எத்தனையோ பிரதமர்கள் ஆண்டிருக்கிறார்கள். எந்த பிரதமரும் இவ்வளவு தூரம் தமிழுக்கு காரியங்கள் எந்த செய்தது. நம்முடைய பாரத பிரதமர் narendra modi வரவழைத்து தமிழ் சங்கம் ஆரம்பித்து ஒவ்வொரு ஆண்டும் இங்கு உள்ள எல்லா தமிழ் மீது ஈடுபாடு உடையவர்களெல்லாம் அழைத்து மிக சிறப்பான முறையாக ஒரு மகாநாடு வைத்து ஒவ்வொரு முறையும் கருத்தரங்குகள், சமய நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் செய்து வந்து அங்கு ஒரு மக்களுக்கெல்லாம் திருக்கோயில் வழிபாடுகள்லாம் காட்டி அனுப்பி வருகிறார். அந்த வகையில் இந்த ஆண்டு அகஸ்தியர் பேரால், அகஸ்தியர் தான் தமிழுக்கு நிறைய செய்திருக்காரு. அந்த அகஸ்தியர் கைலாயத்துக்கு அந்த இடம் ஒன்று முடிகிற பொழுது ஒரு பக்கம் உயர்ந்து ஒரு பக்கம் தாழ்ந்தாயிட்டான். ஒன்று அகஸ்தியரை அனுப்பி நீ போய் தென் போய் தெற்க போய் உலகத்தை சமப்படுத்தணும்னு அகஸ்தியரை போய் அனுப்பி அவருக்கு காட்சி கொடுத்ததுதான் பொதிகை மலை. அங்கதான் பொதிகை மலையில தான் தென்றல் காட்சியே வருவதாக சொல்லுவார்கள். பொதிகை தென்றல் என்று சொல்வார்கள். தாமிரபரணி உற்பத்தியானதே அகத்தியருடைய கருணை சொல்வார்கள். அப்பேற்பட்ட அகத்தியருக்கு சுவாமி திரு சாமி நான் போயிட்டேன்னா உங்க கைலாய காட்சியை காண முடியாதேன்னு சொன்ன பொழுது என் கைலாய காட்சியை உனக்கு அகஸ்தியர் மலை அந்த மலையில காட்டணும், அகஸ்தியர் மலை என்ற ஒரு அகஸ்தியர் அரியணை. அப்பேற்பட்ட அவருடைய பேரால இந்த தமிழ் சங்கத்தை நம்முடைய பாரத பிரதமர் நடத்துகிறார். நம்முடைய பாரத பிரதமர் சமீபத்தில் முருகனுக்கு அரோகரா என்று சொன்னார். அதன் விதமாக நீ டெல்லியிலே நான் 27 ஆண்டுகள் நம்ம கோட்டையை பிடிச்சிருக்கோம். அந்த பாரத பிரதமர் அவர்கள் எல்லா இடங்களும் திருக்குறளை சொல்கிறார், தொல்காப்பியத்தை சொல்கிறார், அகநானூற்றை சொல்றார், புறநானூற்றை சொல்றார், ஔவையை பற்றி சொல்றார். கடைசியாக அவர் சொன்ன வாயில் முருகனுக்கு அரோகரா என்ற வார்த்தை. அதனால்தான் முருகர் பெருமான் இன்றைய தினம் டெல்லியில் 27 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைய தினம் பாரத பிரதமருடைய கையை வளப்படுத்தும் விதமாக அங்கு உள்ள பெரிய வெற்றி நமக்கு கிடைத்திருக்கிறது. அதே நேரத்தில் தமிழுக்கு துரோகம் செய்தவர்கள், தமிழர்களை கொன்று குவித்தவர்கள் புறங்காட்டி ஓடுகின்ற விதமாகவும் அவர்களை தலைகாட்ட விடாமல் டெல்லி மக்கள் அடித்து விரட்டி இருக்கிறார்கள். காங்கிரஸ் ஒரு இடத்துல கூட ஜெயிக்கிறார். அதே நிலை தமிழ்நாட்டில் ஏற்படணும். அதை நம்முடைய தமிழ் உள்ளங்களுக்கு ஏற்படவில்லையே என்ற வருத்தம். அன்றைய தினம் இலங்கையிலே கொத்து கொத்தாக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்தது காங்கிரஸ் அரசு. அன்றே நான் சாபம் போட்டேன், காங்கிரஸ் ஒரு இடத்துலையும் ஜெயிக்காது. தமிழ் உணர்வுடையவர்களால் இனிமேலாவது இந்த காங்கிரஸ் ஓட்டு போடாது. வட இந்தியா மக்களுக்கு இந்த தமிழ் உணர்வு கூட நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு இந்த தமிழ் சங்கத்திற்காக பாடுபட்டு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்ந்து நம்முடைய தமிழ் சமுதாயத்துக்கும் தமிழர்களுக்கும் நல்லபடி இலங்கை தமிழர்களுக்கு தனி நாடு பெற்று தர வேண்டும். கச்சத்தீவை கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் கொடுத்து விட்டு வாய் ஊசாமல் போய் திருப்பி வருகிறார்கள். அந்த கச்சத்தீவை மீட்டால் ஒழிய இலங்கை மீனவர்கள் இலங்கைக்கு போய் மீன் பிடிக்கவே முடியாது. கச்சத்தீவில் அருமையான மீன்கள் கிடைப்பதாக மீனவர்கள் கருதுகிறார்கள். அது அப்படிதான் நடக்கும். அங்கதான் நிறைய மீன்கள் கிடைக்கிறது. அப்பேற்பட்ட இடத்தை கொடுத்துவிட்டு என்னமோ என்னமோ வாய்க்கு பேசுகிறார்கள். கச்சத்தீவை நம்முடைய பிரதமர் தான் மீட்பார். அதே மாதிரி தமிழர்களுக்கு, அங்குள்ள இலங்கை வாழ் தமிழர்களுக்கு நிறைய வீடு கட்டி கொடுத்த நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் அவர்களுக்கு தனி நாடும் பெற்று தர வேண்டும் என கேட்டு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.